தனிமையின் பாதையில தத்தளிச்சிட்டு இருக்கிறேனே ஏசப்பா, நான் தனித்து போய் விடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறேனே ஏசப்பா, இந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் நான் எப்படி கடந்து வருவேன், இந்த கடன் பாரத்திலிருந்து எப்படி கடந்து வருவேன் அப்படின்னு சொல்லி கடனை குறிச்சு நீ வேதனையில இருக்கிறாயா மகளே, மகனே? உன் கடன் பாரங்களை நான் அறிவேன், உன் கடனில் உள்ள பிரச்சனைகளையும் நான் அறிவேன், உன் வாழ்க்கையில இருக்கிற ஆயிரம் துன்பங்களையும் நான் அறிவேன். ஆனாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். நீ என்னை நேசிக்கிறாயா? இதோ நான் உன் இருதயத்தின் பக்கத்துல வந்து நின்னு கதவை தட்டுகிறேன். உன் இதயத்தை எனக்கு திறந்து தா, நான் அங்கே சென்று போஜனம் பண்ணுவேன், உன் கடன் பாரங்களையும் நான் மாற்றுவேன். உன் பாவத்திலிருந்து மனம் திரும்பு, உனக்குள் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு.